நம்ம பார்க்கணும். இந்த குறளில் ஃபஸ்ட்டு என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஒழுக்கம் விழுப்பம் தரலான் ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும். இது திருக்குறள். திருக்குறளுடைய சிறப்பை நம்ம நிறையா நாள் பேசிக்கிட்டே தான் இருக்கோம். சரியா? இப்போதைக்கு நம்ம இந்த திருக்குறள் அத்தனை நம்ம கொடுக்கப்பட்ட இரநூறு திருக்குறளையும் நம்ம முக்கியத்துவம் கொடுத்து படித்தாகணும். எல்லா குறளையும் படித்தாகணும். நம்ம தேர்வு நோக்கில் இந்த இரநூறு குறளையும் படித்தாகணும். இப்போ இந்த குறள் என்ன சொல்லுது? ஒழுக்கம் விழுப்பம் தரலான் ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும். அப்போ ஒழுக்கம் அப்படிங்கிற பண்பு உயர்வை தரக்கூடியது. அனைவருக்குமே, எல்லாருக்குமே ஒழுக்கம் அப்படிங்கிற பண்பு உயர்வை தரக்கூடியது. அப்படி இல்லை ஐயா, இங்கே பாருங்க, எல்லா உயிர்களுக்கும் ஒழுக்கம் என்பது உயர்வை தரக்கூடியதால் அதை எப்படி பாதுகாக்கணும்? உயிரை விட மேலாக பாதுகாக்கணும். இதுதான், வேறு ஒன்றுமே இல்லை. நம்ம அதுக்கு பொருள் சொல்கிறது பெருசு இல்லை. இந்த ஒரு திருக்குறள் எடுத்துக்கிட்டு ஒரு நாள் முழுக்க கதை சொல்கிறது முக்கியம் இல்லை, அது நமக்கு பயன்படவே பயன்படாது. இந்த குறளை விட, வள்ளுவர் சொன்ன குறளை விட நம்ம சுருக்கி அதை புரிய வைக்க முடியுமா அப்படிங்கிறது தான் நமக்கு முக்கியம். அப்படி தான் நீங்களும் முயற்சி பண்ணணும். நீங்களும் இதை வந்து சொல்லி பார்க்கணும். சொல்லி சொல்லி பார்த்து இதுக்கு என்னதான் பொருள்? ஒன்றும் இல்லை, ஒழுக்கம் விழுப்பம் தரலாம். ஒழுக்கம் அப்படிங்கிற பண்பு உயர்வை தரக்கூடியது. எனவே அதை நம் உயிரை விட மேலாக காக்க வேண்டும். இது ஒன்றும் பெரிய புரியாத விஷயமா? இது புரியாத விஷயமா? ஆனாலும் இந்த வரியும் மனப்பாடமாக இருக்கணும், அதுக்குள்ள பொருளும் நமக்கு தெளிவாக தரணும். அடுத்த திருக்குறளை பாருங்கள். பரிந்தோம்பி காக்க ஒழுக்கம் தெரிந்தோம்பி தேரினும் அகுதே துணை. பார்த்தீங்கன்னா பத்து குறளுமே ஒழுக்கத்தினுடைய சிறப்பை ரொம்ப சிறப்பாக சொல்லியிருப்பார். நீங்கள் பார்த்து கிட்டத்தட்ட சின்ன சின்ன வேறுபாடு தான் இருக்கும். ஆனால் என்ன ஒரு சிறப்பு அப்படின்னா, நீங்கள் இந்த திருக்குறளுக்குள்ள பொருளை வந்து இதுக்குள்ளதை சொல்லிடக்கூடாது. சின்ன சின்ன வேறுபாடு தான் இருக்கும். ஆனால் இதுக்குள்ள பொருள் இதுக்கு செட் ஆகாது. நமக்கு அப்படி தானே கேள்வி வைக்க போகிறோம், பார்க்க போகிறோம் இல்லையா டிஎன்பிஎஸ்சியில். அப்போ எந்த அளவுக்கு நம்ம நுண்மா நுழைபுலம் ரொம்ப நுணுகி உள்ளே போய் அதை படித்து வச்சுக்கிறோமோ அந்த அளவுக்கு பயன்படும். பத்து மார்க்குன்ட்டாங்க. சரியா? பத்து கொஷினா பத்து மார்க்கா? பத்து கொஷினு பத்து கொஷினு பத்து கொஷின்னா எத்தனை மார்க்கு? பதினஞ்சு மார்க்கு. ஒரு கொஷினுக்கு ஒன்றரை மார்க் இல்லை. அப்போ ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்து நம்ம படிக்கிறோம். அப்போ பரிந்தோம்பி காக்க ஒழுக்கம் தெரிந்தோம்பி தேரினும் அதுவே துணை. இங்கே பார்த்தீங்கன்னா பரிந்தோம்பி காக்க ஒழுக்கம், பரிந்தோம்பி ஒழுக்கத்தை காக்கணும்னா அது என்ன பரிந்தோம்பி? பரிந்தோம்பினா நம்மளுக்கு புரியுற மாதிரி சொன்னோம்னா மெனக்கட்டு, ரொம்ப கஷ்டப்பட்டு நான் எவ்வளோ தூரம் தெரியுமா இதுக்காண்டி மெனக்கட்டு வந்தேன் அப்படிங்கிறதா. சரியா? இன்னும் தெளிவாக தமிழில் சொல்லணும்னா வலிந்து, வலிந்துங்கிற வார்த்தை ரொம்ப முக்கியம். ரொம்ப வலிந்து, ரொம்ப வலிந்து ஒழுக்கத்தை காக்க வேண்டும். ஒழுக்கம்ங்கிற கேரக்டர், ஒழுக்கம்ங்கிற அந்த பண்பை ரொம்ப வலிந்து காக்க வேண்டும். ஏன் காக்க வேண்டும் அப்படின்னு வள்ளுவர் திருப்பி அவரை கேட்டுக்கிட்டு சொல்கிறாரு. தெரிந்தோம்பி தேரினும் அதுவே துணை. ஏன் காக்கணும் அப்படின்னா, அதுக்கு மேலான ஒரு செல்வம், அதுக்கு மேலான ஒரு பொருள் இல்லை. எனவே ரொம்ப வலியுறுத்தி, ரொம்ப மெனக்கட்டு, ரொம்ப வலிந்து ஒழுக்கம் அப்படிங்கிற பண்பை பாதுகாக்கணும் அப்படின்னு சொல்கிறார். இங்கே பாருங்க, ஒழுக்கம் உடைமை குடிமை, மூணாவது குறள் என்ன சொல்கிறாரு? ஒழுக்கம் உடைமை குடிமை இழுக்கம் இழிந்த பிறப்பாய் விடும். ஒழுக்கம் உடைமை குடிமை இழுக்கம் இழிந்த பிறப்பாய் விடும். அதாவது குடிமை, ஒரு நல்ல குடிப்பிறப்பு, நல்ல குடிப்பிறப்பானவர் அப்படிங்கிறத எதில் கண்டுபிடிச்சிக்கலாம் அப்படின்னா அவருடைய ஒழுக்கம். இவர் நல்ல குடியில் பிறந்திருக்கிறார் அப்படிங்கிறத எது காட்டி கொடுத்துரும் அப்படின்னா அவருடைய நடவடிக்கை, அவருடைய கேரக்டர், அவருடைய ஒழுக்கம் காட்டி கொடுத்துரும். அதை நின்று சிறிது பிரிந்தாலும், அதாவது அது அதிலிருந்து கொஞ்சம் விலகுனா கூட, அதிலிருந்து கொஞ்சம் ஒழுக்க பண்பிலிருந்து நீங்கினா கூட இழிந்த பிறப்பாய் விடும், கீழான குடிமக்கனாய் கொண்டே விட்டுரும். அவன் பெரிய சூப்பர், அவன் அருமையான ஆள் சார், ஐயோ அவன் அவ்வளோ காசு இருக்குது, அவ்வளோ பொருள் இருக்குது, ஐயோ அவன் பெரிய ஆள் சார், அவருக்கு அவ்வளோ திறமை இருக்குது அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஆனால் ஒரு சின்ன விஷயத்தில் இந்த ஒழுக்கம் இல்லாத பண்பு அவனுக்கு வந்துருச்சு அப்படின்னா என்ன இருந்தாலும் வேஸ்ட்டு. இப்போ நான் உங்கள்கிட்டே சொல்கிறேன், நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன், திருக்குறள் எல்லாரும் படிக்கணும், சரியா? திருக்குறள் எல்லார் வீட்டிலையும் இருக்கணும். திருக்குறள் இருக்கிற வீடு பூக்காடு, திருக்குறள் இல்லாத வீடு சுடுகாடு அப்படின்ட்டு நான் போய் என் வீட்டில் திருக்குறளை தேடிக்கிட்டேன்னு வச்சுக்கிறேங்க, அது என்னவாகி போயிடும்? அது நல்ல ஒழுக்கமான பண்பாது இல்லை. அதுதான் இங்கே பாருங்கள், ஒழுக்கம் உடைமை குடிமை, சரியா? ஒழுக்கம் உடைமை குடிமை. நல்ல குடியில் பிறந்தவருக்கு ஒழுக்கம் காட்டி கொடுத்துரும். அப்படிதான் நீங்கள் படிக்கணும். நல்ல குடியில் பிறந்தவருக்கு அவருடைய ஒழுக்கமே காட்டி கொடுத்துரும். அதை நின்று அதை நின்று பிறந்தால் அது எங்கே ஓட்டை விட்டுரும்? இழிந்த குலத்தில் விட்டுரும், இழிந்த குடி பிறப்பாய் கொண்டே விட்டுரும். அதான் சொல்கிறார், ஒழுக்கம் உடைமை குடிமை இழுக்கம் இழிந்த பிறப்பாய் விடும். ஒரு சின்ன நெருடல், எவ்வளோ எவ்வளோ பெரிய ப்ளஸ் பாயிண்ட் இருந்தாலும் சரி, ஒரு சின்ன மைனஸ் ஒழுக்கம் அப்படிங்கிற இது இல்லைன்னா அவர் தாழ்ந்த குடியில் பிறந்ததாக கொண்டே விட்டுரும் அப்படிங்கிறார். அதுக்கப்புறம் பாருங்கள், மறப்பினும் ஒத்து கொள்ளலாகும். மறப்பினும் ஒத்து கொள்ளலாகும். மறந்தா கூட மன்னிச்சிடலாம், மறந்தா கூட திரும்பி ரீகால் பண்ணிடலாம், மறந்தா கூட திரும்பி அதை படிச்சிடலாம். பார்ப்பான் பிறப்பொழுக்கம் குன்ற கெடும். பாருங்களேன், வள்ளுவர் எப்படி யோசிச்சிருக்கார். மறப்பினும் ஒத்துக்கொள்ளலாகும் பார்ப்பான் பிறப்பொழுக்கம் குன்றிக்கெடும். ஒருத்தன் வேதத்தை, அறிவு சார்ந்த பல விஷயங்களை கற்றுக்கிட்டே இருக்கிறதா அவனுடைய முழு நேர வேலைன்னு வச்சுக்கிறீங்களே, அவன் அந்த வேதத்தை மறந்துட்டா கூட பரவாயில்லையாம், என்ன பண்ணிடலாமா, திருப்பி புதுசாக படித்து திருப்பி கொண்டாந்து பழைய நிலைமையை கொண்டாந்துடலாமா. ஆனால் அவன் அந்த ஒழுக்கத்தை நின்று சிறிது விலகிட்டா கூட அவனுடைய பிறப்பொழுக்கம் என்ன செஞ்சிடும்? குன்றீரும், குன்றீரும். சரியா? அவன் எவ்வளோதான் படித்த அறிவாளியாக இருக்கட்டும், வேதங்களை கரைச்சி குடித்தவனாக இருக்கட்டும், அது மறந்து போயிட்டா கூட அந்த வேதத்தை திருப்பி ஆரம்பத்திலேருந்து படித்து கொண்டாந்துடலாம். ஆனால் ஆனால் ஒழுக்கத்தை நின்று விலகி போயிட்டான் அப்படின்னா அவனுடைய குடிப்பிறப்பே குன்றி போயிடும் அப்படின்னு சொல்கிறாரு வள்ளுவர். புரியுதா அது? அடுத்து இங்கே வாங்க. அழுக்காருடையான்கண் ஆக்கம் போன்றில்லை. அழுக்காருங்கிற வார்த்தை ஏற்கனவே நம்ம திருக்குறளில் நிறைய இடத்துல படிச்சிருப்போம். அதென்ன அழுக்காறு? வெரி குட், ஆ சிறப்பு. அழுக்காறு அப்படிங்கிறது பொறாமை. அழுக்காறு அப்படிங்கிறது பொறாமை. அழுக்காறு உடையான்கண் ஆக்கம் போன்றில்லை. சரியா? ஒழுக்கம் இலான்கண் உயர்வு. இதில் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, அழுக்காறு உடையான்கண் ஆக்கம் போன்றில்லை. அழுக்காறு பொறாமை உடையவனிடம், பொறாமை உடையவனிடம் எப்படி உயர்ந்த தன்மை வெளிப்படாதோ, ஒன்றும் இல்லை, பொறாமை உடையவன் எந்த வகையிலையும் முன்னேற முடியாது அப்படிதான் சொல்கிறார். பொறாமை உடையவனிடம் எவ்வாறு உயர்வு இருக்காதோ அதே மாதிரி ஒழுக்கம் இல்லாதவனிடம் உயர்வு இருக்காது. அவ்வளோதான். அழுக்காருடையான்கண் ஆக்கம், ஆக்கம்னா செல்வம், ஆக்கம் போன்றில்லை. பொறாமை உடையவனிடம் எந்த ஒரு செல்வமும் நிலைக்காது. அதே மாதிரி ஒழுக்கம் இல்லாதவன்கிட்ட எந்த ஒரு உயர்வும் இருக்காது. நீங்கள் வேணால் இப்படி பிடிச்சுக்கிறீங்க, பொறாமை உடையவன்கிட்ட பொருள் இருக்காது, பொறாமை உடையவன்கிட்ட பொருள் சேராது, பொருள் இருக்காது. சரியா? ஒழுக்கம் இல்லாதவன்கிட்ட உயர்வு இருக்காது. இவ்வளோதான். ரெண்டையும் கம்பேர் பண்ணிக்கிறங்க. ரெண்டையும் கம்பேர் பண்ணால் வேலை முடிஞ்சுச்சு. சரியா? இங்கே அழுக்கார் உடையான், அதாவது பொறாமை உடையவனுடன் பொறாமை உடையவனிடம் செல்வம் நிலைக்காது. அதே போல, வெரி குட், அதே போல ஒழுக்கம் இல்லாதவனிடம் உயர்வு இருக்காது. நேற்று முடிஞ்சுச்சு. சரியா? கிட்டத்தட்ட சின்ன சின்ன வேறுபாடு தான் சொல்லிட்டேன். ஆனால் இன்னொரு குறளுக்குள்ள பொருள் இன்னொரு குறளுக்கு செட் ஆகாது. ஏன் நான் திருப்பி திருப்பி இதை சொல்கிறேன் அப்படின்னா, இந்த திருக்குறள் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கும் கேள்வியில் இந்த நாலு திருக்குறளுக்கும் உள்ள பொருள் கொடுக்கப்பட்டிருக்கும். நாலு இல்லை மூணுக்குள்ளது கொடுக்கப்பட்டு ஏதோ ஒரு மூலையில் இதுக்குள்ள பொருளும் கொடுக்கப்பட்டிருக்கும். அப்போ நம்ம அந்த குறளை எந்த வகையில் நம்ம படித்தோம், நுண்மா நுழைபுலம் அப்படிமா இல்லை, எவ்வளவுக்கு உள்ளே போய் இதை ஆராய்ந்து படித்தோம் அப்படிங்கிறத தான் நம்ம உண்மையில் எதிர்பார்க்குறாங்க. நமக்கு ஆயிரத்தி முந்நூற்றி முப்பது குறளையும் கேள்வி இல்லைன்னு வேற சொல்லிட்டாங்க. எத்தனை குறளில் தான் கேள்வி? ம் இரநூறு, இருபது அதிகாரம் இரநூறு குறள். அடுத்ததையும் பார்த்துருவோம். ஒழுக்கத்தின் ஒல்கார் உறவோர் இழுக்கத்தின் ஏதம் படுப்பார் கரிந்து. ஒழுக்கத்தின் ஒல்கார் உறவோர், அதாவது ஆ சொல்லுங்க. ஆ சரி, நான் தான் சொல்லணுமா? ஒழுக்கத்தின் ஒல்கார் உறவோர் இழுக்கத்தின் ஏதம் படுப்பார் கரிந்து. ஒழுக்கத்தின் சிறப்பை அறிந்தவர், அதாவது ஒழுக்க நெறியை நின்று விலகினால் வரக்கூடிய கேடை அறிந்தவர் என்ன பண்ண மாட்டாரு?
ஒழுக்கத்தின் நின்று விலகி துன்பத்தை ஏற்க மாட்டார். ஏன்னா அவர் துன்பம் வரப்போகுது அப்படின்னு நினச்சிக்கிட்டு அவருக்கு தெரியும், ஒழுக்கத்தின் நின்று விலகினால் துன்பம் ஏற்படும், எனவே நாம் துன்ப திசையில் போகக்கூடாதுன்னு முடிவு பண்ணுறாரு. ஒழுக்கத்தின் ஒல்கார் உறவோர் இழுக்கத்தின் ஏதம் படுப்பார் கரிந்து. ஒழுக்கத்தின் நின்று விலகினால் துன்பம் வரும் என நினைக்கக்கூடிய அந்த அறிஞர், அந்த ஒழுக்கம் நெறி நின்ற அறிஞர் சிறிதும் ஒழுக்க நெறியில் நின்று விலக மாட்டார். நீங்கள் எப்படி வேணாலும் வச்சுக்கிறங்க, வார்த்தைகளை போட்டுக்கிறங்க, பொருள் மாறக்கூடாது. அடுத்து பாருங்க, ஒழுக்கத்தின் எய்துவர் மேன்மை, இழுக்கத்தின் எய்துவர் எய்தாப்பழி. ரொம்ப சிம்பிள். ஒழுக்கத்தின் எய்துவர் மேன்மை, எல்லாருமே ஒழுக்கத்தால் உயர்வடைவார்கள், எல்லாருமே ஒழுக்கத்தால் உயர்வடைவார்கள். இழுக்கத்தின் எய்துவர் எய்தாப்பழி, அப்படி ஒழுக்கத்தோடு வாழாதவர்கள், சரியா, ஒழுக்கம் என்ற பண்பை பின்பற்றாதவர்கள் ஏற்கக்கூடாத பழியை ஏற்பார்கள். பழிதான், ஆனால் பெரும் பழின்னு வச்சுக்கிறோங்க, பெரிய பழிக்கு உள்ளாவார்கள். மறுபடி பாருங்க, ஒழுக்கத்தின் எய்துவர் மேன்மை, ஒழுக்கத்தின் எய்துவர் மேன்மை, எல்லோருமே ஒழுக்கத்தால் உயர்வடைவர். ஒழுக்கத்தின் எய்துவர் மேன்மை. இழுக்கத்தின் எய்துவர் எய்தா பழி, அப்படி ஒழுக்க நெறியில் நடக்காதவர்கள் பெரிய பழிக்கு உள்ளாவார்கள், பெரிய பழிக்கு உள்ளாவார்கள். அடுத்து வாங்க, நன்றிக்கு வித்தாகும் நல்லொழுக்கம், நன் தீயொழுக்கம் என்றும் இடும்பை தரும். அதே மீனிங் தான். நன்றிக்கு வித்தாகும் நல்லொழுக்கம், சரியா? நல்ல ஒழுக்கம் வந்து நன்றிக்கு வித்தாகும். இந்த இடத்துல நன்றி அப்படிங்கிறது உயர்வு, சிறப்பு, சரியா? அப்போ நன்றிக்கு வித்தாகும் நல்லொழுக்கம். அப்போ தீயொழுக்கம் என்றைக்குமே துன்பத்தை தரும். ஒரே வரியில் சொல்லணும் அப்படின்னா ஒழுக்கம் உயர்வை தரும், ஒழுக்கம் உயர்வை தரும். அப்போ ஒழுக்கமின்மை துன்பத்தை தரும். முடிஞ்சது நம்ம சுருக்கமாக சொல்லி பழகணும். ஏன்னா அவங்களும் வந்து அரை பக்கத்துக்கெல்லாம் ஆப்ஷன் வைக்க போகிறதில்ல. நான் சொல்ல புரியுதா? சும்மா ஒரு ஒரு வரியில் வைக்க போகிறாங்க. அப்போ முடிஞ்சது சுருக்கமாக நம்ம பொருள் சொல்லி பழகணும். நன்றிக்கு வித்தாகும் நல்லொழுக்கம் தீயொழுக்கம் என்றும் இடும்பை தரும், சரியா? அப்போ அனைவருக்குமே ஒழுக்கம் உயர்வை தரும், சரியா? அப்போ தீயொழுக்கம் துன்பத்தை தரும். முடிஞ்சுச்சு. அடுத்து வாங்க, ஒழுக்கம் உடையவருக்கு ஒல்லாவே. இப்படியே பிரித்து தான் படிக்கணும், நீங்கள் சேர்த்தே படிக்கிறீங்க. ஒழுக்கம் உடையவருக்கு ஒல்லாவே தீய வழுக்கியும் வாயார் சொல்லல். ஒருத்தர் வந்து ஒழுக்கத்தில் சிறந்தவராக இருக்காருன்னு வச்சுக்கிறீங்களேன், அடே அப்போ அவர் வந்து அவர் மேலே எந்த ரீமார்க்கும் இல்லைப்பா, ரொம்ப டீசெண்டாக இருப்பார், அவர் மேலே எந்த பிரச்சனையும் இல்லை, எங்கே எங்கே எப்படி நடந்துக்கணுமோ அப்படி நடந்துக்குவார் அப்படின்னு ஒருத்தரை பார்த்து சொல்கிறோம், சரியா? அவரை பற்றி தான் இந்த குறள். ஒழுக்கமுடையவருக்கு ஒல்லாவே தீய வழுக்கியும் வாயார் சொல்லல். ஒழுக்க பண்பில் சிறந்தவர் தன் வாய் தவறி கூட தீய வார்த்தையை சொல்ல மாட்டார். அவர் நினச்சா கூட பேச மாட்டாருங்க. அவர் மனசில் நினச்சா கூட அவரால் பேச முடியாது. அதுதான் கல்வி ஒழுக்கத்தில் சிறந்த ஒருத்தர் தவறி கூட தவறி கூட ஒல்லாவே தவறி கூட தீய வழுக்கியும் வாயார் சொல்லும். வாய் தவறி கூட தீய சொற்களை சொல்ல மாட்டா அப்படிங்கிறதா. அடுத்து பாருங்க, உலகத்தோடு ஒட்ட ஒழுகல் பலகற்றும் கல்லாதவர். உலகத்தோடு ஒட்ட ஒழுகல் பலகற்றும் கல்லார் அறிவிலாதார். இப்போ இந்த இடத்துல உலகத்தோடு ஒட்ட ஒழுகல், உலகத்தோடு நம்மளும் ஓடணும் அப்படிங்கிறதெல்லாம் பொருள் இல்லை. நீங்கள் வந்து நல்லா புரிஞ்சுக்கணும். இங்கே உலகம் அப்படிங்கிறது உலகம் அப்படிங்கிறதுக்காண்டி சொல்லலை. கற்றறிந்த அறிஞர், கற்றறிந்த அறிஞர் பெருமக்களுக்காக உலகம் என்ற சொல் வந்திருக்கு, ஆகி வந்திருக்கு. நம்ம ஆகு பெயர்னு படிச்சிருக்கோம் இல்லையா? ஆமாம், கற்றறிந்த அறிஞர்களுக்காக உலகம் என்ற பெயர் ஆகி வந்ததால் இது ஆகு பெயர். இது நம்ம தனியாக படிக்க போகிறோம். இந்த இடத்துல கற்றறிந்த அறிஞர் அப்படின்னு சொல்லணும். கற்றறிந்த அறிஞர்களோடு, கல்வி மற்றும் ஒழுக்க பண்புகளில் சிறந்த கற்றறிந்த அறிஞர்களோடு சேர்ந்து நாமும் பின்பற்றி நடக்க வேண்டும். நாமும் பின்பற்றி நடக்க வேண்டும். அப்படி இல்லாட்டி என்ன? அப்படி இல்லாட்டி பலகற்றும் கல்லார், என்னதான் என்னதான் அவன் படிச்சிருந்தாலும் சரி, சரியா? இங்கே பாருங்க, கல்லார் அறிவில்லாதவன், பலகற்றும் எவ்வளவு படிச்சிருந்தாலும் சரி, எவ்வளவு படிச்சிருந்தாலும் அந்த படிப்பு வீண் அப்படின்னு சொல்லி திருவள்ளுவர் சொல்கிறார். சரியா? அதெல்லாம் பார்த்துக்கணும். இந்த திருக்குறளை நம்ம திரும்ப திரும்ப